Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டு அளவியலில் ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தை அதன் செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களை மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது ஏற்படும் திண்மங்களோட கன அளவுகளின் வித்தியாசத்தை காண்க. ஓகேங்களா? இப்போது ஒரு செங்கோண முக்கோணம் இருக்குது. செங்கோண முக்கோணம் வந்து ஏபிசிங்கிற ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். அது வந்து அதோட அளவுகள் என்ன? ஆறு, எட்டு, பத்து சென்டிமீட்டருங்களா? இப்போது செங்கோண முக்கோணம்னா நமக்கு தெரியும் பெரிய பக்கம் எது? கர்ணம் தான் பெரிய பக்கம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் பெரிய பக்கம் எதுனா கர்ணம். இப்போது இது செங்கோண முக்கோணம். செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணங்களா? அப்போ இங்கே தான் வந்து பெரிய பக்கத்தோட அளவு எது? பத்து சென்டிமீட்டரை குறிக்கணும். சரிங்களா? இங்கே எட்டு சென்டிமீட்டர், கீழே வந்து ஆறு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். அந்த செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் என்னென்ன? இந்த செங்கோணம் இங்கே இருக்குங்களா? இதை தாங்கும் பக்கங்கள் பிசியும் இந்த ஏபியுங்களா? இந்த பக்கங்களை கொண்டு சுழற்றும் போது, நம்ம கையில் வச்சு சுழற்றும் போது ஏற்படும் திண்மங்களோட கன அளவுகளோட வித்தியாசத்தை கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த ஏவை ஏவை வச்சு சுழற்றும் போது நமக்கு என்ன கிடைக்குன்னா இப்படி ஒரு கூம்பு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கூம்பு கிடைக்குது நமக்கு. அதாவது ஏபிஐ அச்சாக கொண்டு சுழற்றும் போது, ஏபிஐ ஐ அச்சாக, அதாவது மைய அச்சாக மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது சுழற்றும் போது நம்மளுக்கு கூம்போட கன அளவு கூம்போட கன அளவு கூம்போட கன அளவுக்கு நமக்கு என்ன formula? One by three pi r square ஹெச்சுங்களா? இப்போது இதை வந்து ஆர் ஒன், இது வந்து ஹெச் ஒன் அந்த மாதிரி எழுத்துக்கலாங்களா? ஆர் ஒன் ஹெச் ஒன், இது ஆர் ஒன், இது வந்து ஹெச் ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். இப்போது ஒன் பை த்ரீ பை, bike பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? ஆறுங்களா? ஆர் ஒன் ஆர் ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். ஆர் ஒன் ஸ்கொயர் ஹெச் ஒன்னு எடுத்துக்கலாங்களா? ஆர் ஒன்னோட வேல்யூ ஆறு, ஸ்கொயர்னால் ஆறை ரெண்டு டைம் போடணுங்களா? ஹெச் ஒன் வந்து எட்டு. இப்போது இது சிம்பிளிஃபை பண்ணால் ரெண்டு ஆறுங்களா? நெக்ஸ்ட் என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு ஆறு எட்டு நாற்பத்தி எட்டுங்களா? டிவைடட் பை ஏழுன்னு இருக்குங்களா? இது எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இது ரெண்டையும் பெருக்கும் போது நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ரிமைனிங் மூன்று இருக்கும். நாங்கள் பதினாறு, பதினாறு மூணு பத்தொம்போதுங்களா? அதே சேம் அங்கே வருங்களா? பத்து, பதினொன்றுக்கு ஒன்று மீதி ஒன்று, பதினொன்றுக்கு ஒன்று மீதி ஒன்று. அப்போது ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு டிவைடட் பை ஏழு. இப்போ இதை வந்து ஏழால் வகுத்தா என்ன கிடைக்கும்? மூவேழு இருபத்தி ஒன்றுங்களா? இப்போ முப்பது ஏழு இரநூத்தி பத்து, இங்கே இரநூத்தி பதினொன்று இருக்குது, இரநூத்தி பத்துங்களா? ரிமைனிங் ஒன்று இருக்குது. பன்னெண்டில் எத்தனை ஏழு இருக்குது? ஒரு ஏழு இருக்குங்களா? ஒரு ஏழு ஏழு, ரிமைனிங் ஐந்து இருக்கும், அஞ்சுங்களா? அப்போ புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துனோமா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது இருக்கும், ரிமைனிங் ஒன்று. அப்போ ஜீரோ சேர்த்துனோமா ஓர் ஏழு ஏழு, ரிமைனிங் மூணு இருக்கும். அப்போ ஜீரோ சேர்த்துனோமா நாலு ஏழு இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போது நமக்கு ஏபிஐ மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது அந்த கூம்போட கன அளவு என்னென்னா நம்மளுக்கு அந்த கூம்பை வந்து we one எடுத்துக்கலாங்களா அதோட கன அளவை. அப்போ அதோட கன அளவு முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று நாலு, ஓகேங்களா, கன சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணுன்னா ஏபிஐ மைய அச்சாக அடுத்தது அந்த செங்கோணத்தை தாங்கும் அடுத்த பக்கம் எது? பிசிங்களா? இப்போது பிசிஐ மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது, இந்த பிசிஐ மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது நமக்கு கன அளவு என்ன? வி டூன்னு எடுத்துக்கலாங்களா? அது we one, இது வி டூன்னு எடுத்துக்கலாம். One by three by R two square plus H டூன்னு எடுத்துக்கலாங்களா? அடுத்து we do என்னது? One by three. நமக்கு இதுக்கு எப்படி படம் வரையலான்னா, நம்ம ஆல்ரெடி நமக்கு இந்த செங்கோண முக்கோணம் இருக்குது, ஓகேங்களா? செங்கோண முக்கோணம் இருக்குது. இது வந்து என்னென்னு எடுத்திருந்தோம்? இது வந்து ஆறு, இது எட்டு, இது பத்து சென்டிமீட்டர்னு எடுத்திருந்தாங்களா? இப்போது ஏபிசிங்கிற செங்கோண முக்கோணம். இப்போ நமக்கு எப்படி இருக்கும்? இந்த பிசி, அப்போ சியை வந்து வச்சு க சுற்றும் போது, மைய அச்சாக கொண்டு சுற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? கூம்புனா இப்படி ஒரு கூம்பு உருவாகும், ஓகேங்களா? இப்படி ஒரு கூம்பு உருவாகும். அப்போது இங்கே வந்து ஆரம் என்ன நமக்கு கிடைக்கும்? இதுலேருந்து இது வரையிலும் இருக்கிறது ஆரம். அப்போ இங்கே அதே தான் வருங்களா? அப்போது ஆர் டூ, ஆர் டூ வந்து எட்டுன்னு மாறிடும், ஓகேங்களா? உயரம் வந்து நமக்கு ஆறுன்னு மாறிடும், ஓகேங்களா? ஹெச் டூ வந்து ஆறு, ஆரம் வந்து எட்டுன்னு மாறிடும். ஏன்னா கூம்பு வந்து இந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். அப்போது இங்கே என்ன வேல்யூ இருக்குது? ஆரம் எட்டுன்னு இருக்குது. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா?
இது பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் டூவோட வேல்யூ என்ன? எட்டு இன்ட்டு எட்டுங்களா? எட்டு ஸ்கொயருங்கும் போது இன்ட்டு ஹெச் டூவோட வேல்யூ ஆறு. மூணு ரெண்டு மூணு ஆறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எட்டு எட்டு அறுபத்தி நாலு பெருக்கல் ரெண்டு. இங்கே ஒரு ரெண்டு இருக்குது இல்லைங்களா? அந்த ரெண்டையும் சேர்த்துக்கணும். சரிங்களா? அறுபத்தி நாலையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கணுமா ஆயிரத்தி நானூற்றி எட்டு பெருக்கல் இங்கே ஒரு ரெண்டு இருக்குங்களா? அதை பெருக்கணுமா எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போது வி டூவோட வேல்யூ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறை ஏழால் வகுக்கணுங்களா? வகுத்தா என்ன வரும்? நாலு ஏழு இருபத்தி எட்டு. ஓகேங்களா? நாற்பது ஏழு வந்து இரநூத்தி எண்பதுன்னு வரும். ரிமைனிங் ஒன்று, ரெண்டு ஏழு பதினாலுன்னு வரும். ரிமைனிங் ரெண்டு இருக்குது, புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துனோமா ரெண்டு ஏழு பதினாலு, மீதி வந்து ஆறு இருக்கும். ஜீரோ சேர்த்துனா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ரிமைனிங் நாலு இருக்கும், ஐஏழு முப்பத்தி ஐந்துன்னு வரும். அப்போது வி டூவோட வேல்யூ நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு ஐந்து கன சென்டிமீட்டர்னு கிடைக்கும். ஓகேங்களா? நமக்கு இரண்டு திண்மங்க திண்மங்களோட சுழற்றும் போது ரெண்டு திண்மங்களோட கன அளவுகளோட வித்தியாசம் கேட்குறாங்க. வித்தியாசம்னா நம்ம என்ன பண்ணணும்? வி டூலேருந்து வி ஒன்னை மைனஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ நானூற்றி ரெண்டு புள்ளி இரநூத்தி எண்பத்தி ஐந்து மைனஸ் we ஒன்னோட வேல்யூ முந்நூற்றி ஒன்று புள்ளி எழுநூற்றி பதினாலு. இதுலேருந்து இதை கழிச்சோமா நமக்கு என்ன கிடைக்கும்? நானூற்றி ரெண்டு புள்ளி இரநூத்தி எட்டு ரெண்டு எட்டு ஐந்து முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று நாலு. ஐந்தில் நாலு கழிச்சா ஒன்று, எட்டில் ஒன்று கழிச்சா ஏழு, கடை வாங்கினா பன்னெண்டு, பன்னெண்டில் ஐந்து கழிச்சோமா ஐ ஏழை கழித்தா ஐந்து, இங்கே ஒன்று இருக்கும், ஒன்றில் ஒன்று போயிடுச்சுன்னா ஜீரோ ஜீரோ, நாலில் மூணு கழிச்சா ஒன்று. அப்போது நூறு புள்ளி ஐந்து ஏழு ஒன்று அப்படின்னு வரும். இது எப்படி எழுதலான்னா நூறு புள்ளி ஐந்து எட்டுன்னு எழுதிக்கலாம். ஏன்னா முழு நம்பராக எழுதும் போது மூணு ஸ்தானத்தை ரெண்டு ஸ்தானமாக குறைக்கும் போது இதை ஐந்தை விட பெருசாக்குறதுனால எட்டுன்னு எழுதிக்கலாம். எட்டு கன சென்டிமீட்டர். அதாவது இரண்டு அச்சுகளை கொண்டு சுழற்றும் போது அந்த இரண்டு கன அளவுகளோட வித்தியாசம் வந்து நூறு புள்ளி ஐந்து எட்டு கன சென்டிமீட்டர். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த சம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.